கணேசாய நமக. முருகாசரணம். கதை நேரம். இரக்க குணமுள்ள பெண்ணொருத்தி தினம்தோறும் இலையில் இரண்டு இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டு சுற்றுச்சுவர் மேல் வைப்பாள். அவ்வழியாக திரியும் ஒரு கூனல் முதுகு கிழவன் அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முனகிக் கொண்டே போவான். இது அன்றாட வழக்கமாயிற்று. ஒரு நாள் மதில் அருகிலே நின்று கிழவன் என்ன முணங்குகிறான் என்று செவிமடுத்து கேட்டாள். அவன் முணங்கியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். தினந்தோறும் இதையே சொல்லிக் கொண்டு போனான். தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்துக்கிட்டு போறான். நீ மவராசியா நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலைனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டுனாலும் ரொம்ப நன்றி தாயேன்னு சொல்லக்கூடா சொல்லக்கூடவா தோணலை? ஏதோ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினம் தினம் உளறிட்டு போறானே என்று எண்ணி எண்ணி புலம்பினாள் அவள். இவன் என்ன பித்தனா இல்லை சித்தனா பரதேசி பய என்று திட்டினாள். நன்றி கெட்ட கூணனை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானாள். நாளடைவில் அவளது கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல் விஷம் கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேல் வைக்கப் போனாள். மனமேனோ கலங்கியது, கை நடுங்கியது. அவள் அப்படி இருந்தாலும் ச்ச அவன் அப்படி இருந்தாலும் ச்ச நாம் ஏன் இப்படி இப்படியாக இருக்கணும்? அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம்போல் கூன்குழவன் வந்தான். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் நீ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றான். அவனை அப்படியே அறையலாம் போல் இருந்தது அந்த பெண்மணிக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடுதான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாசம் முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவளது ஒரே மகன்தான் அவன். அம்மா, வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் பர்ஸ் காணாம போச்சு. கையில் காசு இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணில் படலை. மணி கணக்கில் நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வெயில், அகோர பசி வேறு, மயங்கி விழுந்துட்டேன். கண்முழிச்சு பார்த்தப்ப யாரோ ஒரு கூன் முதுகு கிழவன் என்னை தூக்கி உட்கார வச்சு ரெண்டு இட்லி கொடுத்து சாப்பிட சொன்னான். இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசுரே வந்தது. இதை கேட்டதும் பேய் அறைந்தது போல் அதிர்ச்சி அடைந்தாள். விஷம் கலந்த இட்லியை கூணனுக்கு கொடுத்திருந்தால் அது தன் மகனுக்கே யமனாக ஆகியிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாய் உள்ளம் பதைபதைத்தது. கண்கள் பணிந்தன. நீ செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும். கூண கூனன் முனகலின் பொருள் இப்போது நன்கு புரிந்தது. உண்மைதான். எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதில்லை. செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மமே. நன்றி.